அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.6இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். X cube minus x square minus 17 x equal to 22இன் ஒரு மூலம் எக்ஸ் ஈக்குவல் டு -2 எனில் பிற மூலங்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாடானது x cube minus x square minus 17 x equal to 22. Plus 22ஆனது இடதுபுறம் வரப்ப minus 22 x cube minus x square minus 17 x minus 22 equal to 0. இது ஒரு முப்படி பல்லுறுப்புக்கோவை சமன்பாடு. முப்படி கோவை சமன்பாட்டில் எக்ஸ் ஈக்குவல் டு -2 என்பது ஒரு மூலம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மூலமாக இருந்ததுன்னா இதனுடைய தீர்வுக்கா எப்படி எழுது, சமன்பாடு எப்படி எழுதுறேன்னா -2 இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் 2ன்னு ஆகும். எக்ஸ் ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 0 என்பது ஒரு காரணி. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை எக்ஸ் ப்ளஸ் 2 என்ற மதிப்பால் வகுக்கலாம். வகுக்கிறப்ப அதனுடைய அடிக்கு குறைஞ்சு நமக்கு முப்படி கோவையாக இருக்கிறது ஒரு இருபடி சமன்பாடாக கிடைக்கும். X cube minus x square minus 17 x minus 22 என்ற முப்படி கோவை சமன்பாட்டை எக்ஸ் ப்ளஸ் 2 என்ற காரணியால் வகுக்கிறோம். முதல் மதிப்பு எக்ஸ் கியூபுன்னு இருக்குது. எக்ஸ் கியூபை எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கிறப்ப தான் எக்ஸ் கியூபு, இங்கே முதல் மதிப்பு எக்ஸை எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கிறப்ப எக்ஸ் கியூபுன்னு வரும். X into x square x cube plus into plus plus 2 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயருங்கிறப்ப 2 எக்ஸ் ஸ்கொயர். குறியை மாற்றி கேன்சல் பண்ணலாம். மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருந்ததுன்னா minus. Plus x cube minus x cube 0 ஆகிடும். மைனஸ் 1 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் எனும் பொழுது மைனஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து ஒரு எண்ணை மட்டும் கீழே இறக்கலாம், மைனஸ் 17 எக்ஸு. இனி முதல் மதிப்பு மைனஸ் 3 எக்ஸ் ஸ்கொயரை வகுத்தியில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பு எக்ஸால் வகுத்துட்டோம்னா ஒரு எக்ஸு ஒரு எக்ஸு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி 1ன்னு வரும். அப்போ மைனஸ் 3 எக்ஸால் பெருக்கலாம். மைனஸ் 3 எக்ஸால் பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 3 x into x x square plus into minus minus 3 2 6 x. குறிகளை மாற்றி கேன்சல் பண்ணலாம். மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸு, மைனஸுக்கு பதிலாக ப்ளஸ்ஸு. மைனஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3 எக்ஸ் square 0 ஆகிடும். மைனஸ் 17 ப்ளஸ் 6 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 11 எக்ஸு மைனஸ் 22. முதல் மதிப்பு மைனஸ் 11 எக்ஸுன்னு இருக்குது. வகுத்தியில் இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸுங்கிறதுனால எக்ஸ் எக்ஸு ரெண்டையும் வகுத்துட்டோம்னா எந்த எண்ணால் பெருக்கலாம் அப்படிங்கிறத ஈஸியாக கணக்கிட்டுறலாம். இப்போ மைனஸ் 11 எக்ஸ் பை எக்ஸ் என்னும் பொழுது எக்ஸ் எக்ஸு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 11. இப்போ மைனஸ் 11னால எக்ஸ் ப்ளஸ் 2 பெருக்கிறப்ப மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 11 x plus into minus minus 11 பெருக்கல் 2 மைனஸ் 22. குறிகளை மாற்றலாம். மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸு, மைனஸ் இருக்குது ப்ளஸ்ஸு.
மைனஸ் 11 எக்ஸு ப்ளஸ் 11 எக்ஸு 0, மைனஸ் 22 ப்ளஸ் 22 0 ஆகிடும். அப்போ மொத்தமாக மீதி நமக்கு பூஜ்ஜியம்னு கிடைக்குது. மீதி பூஜ்ஜியமாக இருக்குது. ஈவில் கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னென்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸு மைனஸ் 11. எனவே x cube minus x square minus 17 x minus 22 equal to 0 என்ற முப்படி பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை எப்படி காரணிப்படுத்திருக்கிற எக்ஸ் ப்ளஸ் ரெண்டால் வகுக்கிறப்ப ஈவானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸு மைனஸ் 11 என கிடைத்துள்ளது ஈக்குவல் டு 0. தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறப்ப எக்ஸ் ப்ளஸ் 2 கமா 0 equal to 0, x square minus 3 x minus 11 equal to 0. இந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். இரண்டு எண்களை பெருக்கிறப்ப மைனஸ் ஒன்றுன்னு கூட்டுறப்ப மைனஸ் மூணுன்னு வரணும்னா பெருக்கிறப்ப 11 வரணும்னா 1 பெருக்கல் 11 தான். ஒன்றையும் பதினொன்னையும் கூட்டினோம்னா 12 வரும், கழிச்சிட்டோம்னா 10 வரும். மைனஸ் 3 வருவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. அதனால் சூத்திர முறையை பயன்படுத்தி இங்கே காரணிப்படுத்தலாம். சூத்திரமானது x equal to minus b plus or minus root of b square minus 4 ac by 2 a. X equal to பொது வடிவத்தோட ஒப்பிடலாம். Ax square plus bx plus c equal to பூஜ்ஜியத்தோட ஒப்பிடுறப்ப ஏ என்பது 1, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, பி எக்ஸின் கெழு மைனஸ் 3, சி மாறிலி மதிப்பு மைனஸ் 11. எனவே x equal to minus b, பியின் மதிப்பு minus 3 plus or minus root of b square, பியின் மதிப்பு மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஏ 1, சியின் மதிப்பு மைனஸ் 11 பை 2 ஏ, 2 பெருக்கல் ஏயின் மதிப்பானது 1. Minus into minus plus 3 plus or minus root of b square minus 3 வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 3 square 9, minus into minus plus 4 பெருக்கல் 11 44 பை 2 பெருக்கல் 1 2. 3 ப்ளஸ் ஆர் மைனஸ் 44 ப்ளஸ் 9 எனும் பொழுது மதிப்பானது 53 பை 2. இரண்டு எண்களையும் தனித்தனியாக பிரிச்சிட்டோம்னா 3 ப்ளஸ் ரூட் 53 பை 2ங்கிறது ஒரு தீர்வு, 3 மைனஸ் ரூட் 53 பை 2ங்கிறது மற்றொரு தீர்வு. தேர்ஃபோர் கொடுக்கப்பட்டுள்ள கோவையின் மற்ற தீர்வுகள், தேர்ஃபோர் தேவையான மற்ற பிற மூலங்கள் முறையே 3 மைனஸ் ரூட் 53 பை 2 மற்றும் 3 ப்ளஸ் ரூட் 53 பை 2 ஆகும். Thank you.